அஸ்ஸலாமு அலைக்கும். Rejina Kitchen இல் இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா வட்லப்பம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு 7 முட்டை எடுத்திருக்கேன். அதை ஒரு பவுலில் போட்டிருக்கேன். இப்போ வந்து இது நல்லா கலந்து விட்டுருவோம். விஸ்கு வச்சு நல்லா கலந்துக்கலாம். பிளெண்டர்லேயும் மிக்சிலேயும் போட வேண்டாம். இது நல்லா கலந்ததுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை 1/4 கிலோ போட்டுக்கலாம். இது கலந்ததுக்கப்புறம் இப்போ கொஞ்சமாக சர்க்கரை போட்டுக்கலாம். சர்க்கரையில் வந்து சோம்பும் ஏலக்காவும் போட்டு தூள் பண்ணி போட்டுக்கலாம். முட்டை கவிச்சி இருக்காது. இப்படி போட்டிங்கன்னா முட்டை கவிச்சி இருக்காது. இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம வந்து முட்டை வந்து உடச்சி ஊற்றி ஒரு பாத்திரத்தில் அளந்துக்கலாம் எவ்வளோ இருக்குன்னு. அந்த அளவுக்கு தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். இது வந்து நல்லா சர்க்கரை, முட்டை, பால் எல்லாமே நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் நான் வந்து கேக் டின் தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக நெய் தடவி அந்த கலந்ததை இதில் நல்லா வடிச்சுக்கலாம். இது நல்லா வடிச்சிட்டு இட்லி சட்டியில் நம்ம வந்து கீழே ஒரு பாத்திரம் வச்சு அது மேலே வச்சு நம்ம வந்து ஒரு 40 நிமிஷம் வேக வைக்கலாம். இப்போ வந்து 40 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம வந்து இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒரு கத்தி எடுத்து நம்ம இந்த மாதிரி குத்தி பார்த்தா ஒட்டாமல் வரணும். இப்போ நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ இதை கொஞ்சம் நம்ம ஆற வச்சுக்கலாம். இது வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து இந்த சைடில் லைட்டாக அந்த கத்தியில் எடுத்து விட்டுக்கலாம். இப்போ பிளேட்டில் போட்டுக்கலாம். நீங்கள் பிளேட்டில் போட்டாலும் போட்டுக்கோங்க, இல்லாட்டி நீங்கள் அப்படியே கட் பண்ணாலும் கட் பண்ணிக்கலாம். நல்லா சூப்பராக கலர்ஃபுல்லாக வந்திருக்கு. டேஸ்ட்டும் செம்ம சூப்பராக இருந்துச்சு. நல்லா சூப்பராக கட் ஆகுது பாருங்கள். நல்லா ஜூஸியாக நல்லா சாஃப்டாக இருந்துச்சு.
இதே அளவில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.